அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சுக்கிர பெயர்ச்சியினால யோக பலன்கள் காணும் டாப் 5 ராசிகள் யார் யாரு, உங்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன்களை இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் பார்க்க போறோம். 5 ராசிகளுக்குமே தனித்தனி டைமிங் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல உங்க டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க ராசிக்கான பலன்கள் பிளே ஆகும். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில 3 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தரக்காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க தனஸ்தானாதிபதியும் கலத்தர ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா இப்போ உங்க தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுத்திருக்கார். இரண்டாம் இடத்து சுக்கிரனால உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். ஆடம்பரமான பேச்சு இருக்கும். மற்றவங்களை கவரும் விதத்துல உங்க பேச்சு இருக்கும். கலை ரசனையோட பேசுவீங்க. ஒரு சிலருக்கு கலைகள்ல இசையிலலாம் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதர உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும். உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகமா வரும். தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். ஒரு சிலருக்கு சாஸ்திர ஞானம் பிறக்கும். சாஸ்திரத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். இறை வழிபாட்டுல மனம் ஈடுபடும். அழகுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களை அழகா வச்சுக்கணும்னு நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க. ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு. மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் தங்கம், வெள்ளி இது மாதிரியான ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க.
கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி, வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்கும். பட்டு, ஜவுளி, பழம், காய்கறிகள் மூலமா ஒரு சிலருக்கு இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார தட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஒரு சில மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி மனைவி மூலமா ஒரு சிலருக்கு வருமானம் கூடும். ஒரு சிலருக்கு புதுசாக காதல் மலரும். ஆனால் தேவையில்லாத சில ரிலேஷன்ஷிப்பையும் இந்த காலகட்டம் கொடுக்குங்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் எதிர்பாலினத்தவர்கிட்ட இருந்து விலகியே இருக்கிறது நல்லது. மனைவி மூலமா வருமானம் இருக்கும். திருமண தடைகள் அகலும். நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதியும் கலத்திர காரகனுமான சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்காரு இல்லையா? அப்போ குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கலத்தரம் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். நிச்சயமா திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வாக்கு சம்பந்தமான, பேச்சு சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, தன்னுடைய அறிவை மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும். பணப்புழக்கம் இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பா இருக்கும். பணம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, ஃபினான்ஸ் சம்பந்தமான வட்டிக்கு விடுறவங்க, இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர், வக்கீல், மார்க்கெட்டிங் சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க, ஜோதிடர், நீதிபதி, இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு சார்ந்த வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஃபாரின்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம், பொருளாதார உயர்வு, சம்பள உயர்வு இதையெல்லாம் கொடுக்கும். புதுசாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நிச்சயமா நல்ல யோகமான காலகட்டம் இது. நண்பர்களை, சிறப்பான நண்பர்களை இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்கள் மூலமாகவும் ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. குலத்தொழில் சேரவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். வழி வழியா உங்க பரம்பரை தொழில் சேரீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழில் சார்ந்தவர்களுக்கும், கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம், கூட்டு தொழில நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். திருமணம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும், உதாரணத்துக்கு மேட்ரிமோனி வச்சிருக்கவங்க, திருமண தகவல் மையம் வச்சிருக்கவங்க, திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க, இது மாதிரி திருமணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறைய சாஃப்டான அட்வைஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். சுவையான உணவுகளை இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி அன்பர்கள் உண்டு மகிழ்வீங்க. நல்ல வளர்ச்சி இருக்கும். மனைவி மூலம் வருமானம் இருக்கிறது. குடும்பத்திலையும் பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி நல்லா இருக்கும். கூடவே ஒரு சிலருக்கு தற்பெருமையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி மேக்சிமம் கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்ப வரும். நீங்க யார்கிட்ட பணம் கொடுத்திருந்தாலும் சரி, கொடுத்த பணம் ஒரு சிலருக்கு லாக் ஆயே இருக்கும். கொடுத்து திரும்ப வருமானம் கூட டவுட்ல இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான பணம் எல்லாம் கூட திடீர்னு வரத்துக்குண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதனால கடந்த காலகட்டங்கள்ல யாருக்காவது பணம் கொடுத்து லாக் ஆயிருக்குன்னா அந்த பணத்தை வாங்குறதுக்கு இப்போ நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
வாக்கு பலிதம் இருக்கும். நிறைய பேருக்கு கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாற்றுவீங்க. ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஏற்கனவே திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கான யோகத்தை கொடுக்கும். வீட்டு தேவைகள் எளிதா இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வீட்டுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து வாங்கி சேர்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்க மனைவியை, அதாவது நீங்க ஆணா இருந்தா மனைவியையோ பெண்ணா இருந்தா கணவனையோ புகழ்ந்து பேசுனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மனைவியை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம அவங்கள கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க, உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு உங்க மகனோ மகளோ மனைவியோ ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஃபாரின்ல இருந்து வருமானம் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில ஃபாரின்ல இருந்து பணம் வரும். தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது மேஷராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பாக்கியாதிபதியும் உங்க தனஸ்தானத்துல குரு பகவான் சுக்கிரனோட சேர்க்கை பெற்றுதான் உட்கார்ந்திருக்கார். நீங்க எதிர்பாராத அளவுக்கு முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிச்சயமா இந்த காலகட்டத்தை சரியா முறையா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வேற லெவல்ல உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்ங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருந்தார். இப்போ லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்க லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம், அவர் தனிச்சு இல்லாம உங்க தனஸ்தானாதிபதி சூரியனுடையும் பாக்கியாதிபதி குருவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார். ஆறாம் அதிபதி குருவோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும், 100% வெற்றி கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தாமதமாகும். வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்கள் இருக்குமே தவிர தடைப்படாது, நிச்சயமா வெற்றி கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான். லாபஸ்தானத்து சுக்கரனால சகல விதமான லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். நல்ல பணியாட்கள் அமைவாங்க. பொருள் வரவு சிறப்பா இருக்கும், பண வரவு சிறப்பா இருக்கும். சகல வசதி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். மனைவி மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். லாபங்கள் பிரமாதமா இருக்கும். உங்களால நிறைய பணத்தை இந்த காலகட்டத்துல சேமிச்சு வைக்க முடியும். கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் பணவரவு இருந்தாலுமே அதை பெருசா சேமிச்சு வைக்க முடியாத நிலை இருந்தது இல்லையா? அது எல்லாமே மாறி இந்த காலகட்டத்துல உங்க கையிருப்பு கூடும். உங்களால 4 காசு சேர்த்து வைக்க முடியும். சகோதர வகையில இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும். நீண்ட காலமா சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதரர்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சகோதர வகையில நிறைய ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். சுகஸ்தானாதிபதியும் சேம் சுக்கிரன். அப்போ அசையா சொத்து சேர்க்கை இருக்கும். பூமி சம்பந்தமான அனுகூலங்கள் இருக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறாரு இல்லையா? அப்போ பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அனைத்து விதமான சௌகரியங்களையும் அனுபவிப்பீங்க. சுகபோகங்கள் நிறைந்திருக்கும். தொழில்ல பெரும்பாலான லாபங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்க என்ன பிஸ்னஸ் பண்றீங்கனாலும் சரி, மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வகையில உண்டு. நீங்க வேலைக்கு போறீங்கனாலுமே சம்பள உயர்வு நிச்சயம் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவீங்க, ஏற்கனவே வச்சிட்டு இருக்க இடத்துல வீடு கட்டுவீங்க. ஒரு சிலர் புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க. ஒரு சிலர் இந்த இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு உண்டான டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்பாடு செய்வீங்க. பொதுவா லாபஸ்தானத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலுமே விசேஷ பலன்களை தான் கொடுக்கும். கெடுபலன்கள் லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்களும் மேக்சிமம் கொடுக்காது. அந்த வகையில லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இந்த சூரியன், குரு, புதன் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தொழில் வகையில கொடுக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி குரு, சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் புதனோட இணைவு பெற்று, அதாவது புத்திக்காரகனான புதனோட இணைவு பெற்று குழந்தை ஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. அப்போ குழந்தைகளுக்கு படிப்புல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் விலகும். குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். படிப்புல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். கலைத்துறை சார்ந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க நண்பர்கள் மூலமா அனுகூலம் இருக்கும். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க. நண்பர்களால ஒரு சில புதிய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிசினஸ் வகையிலையும் நிறைய ஐடியாஸ் நண்பர்கள் கொடுப்பாங்க. குறிப்பா அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு 99% அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உண்டு. பொருளாதார வகையிலையும் சரி, சமூக அந்தஸ்து, பெயர், புகழ், பதவி, பட்டம் இது மாதிரி சகல விதத்திலையும் சூப்பரான பலன்களை கொடுக்கக்கூடிய யோகமான காலகட்டம் தான் இது. அவசியம் இந்த காலகட்டத்தை வேஸ்ட் பண்ணாம கரெக்டா முறையா பயன்படுத்திக்கோங்க. நல்ல முன்னேற்றம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கும். கடகராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி யோக பலன்களை கொடுத்தாலுமே சுகஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் தனக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருந்தாலுமே 4ஆம் இடத்துல இருந்து தனக்கு 8ஆம் இடத்துல மறையும் காரணத்தினாலே தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதலா அக்கறை எடுத்துக்க பாருங்க. அதே மாதிரி தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்னுமே கூடுதல் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா, அப்போ அம்பாள் வழிபாடு செய்யறதுனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை, இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம். இந்த சுக்கிரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனாலையும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு அபிஷேக பொருட்கள் ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனாலையும் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 2 3 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1 2 3 4ஆம் பாதங்கள், சித்திரை 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க பாக்யாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல மறைஞ்சி நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார். ஆனா இப்போ பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறுவது அவ்வளோ விசேஷம். இன்னொன்று தனஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல நிறைய முன்னேற்றங்கள் அனுகூலங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும். அவர் தனிச்சு இல்லாம உங்க விரையாதிபதியான சூரிய பகவானோடையும் சுகஸ்தானாதிபதியும் கலத்தரஸ்தானாதிபதியுமான குரு பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே 31ஆம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானாதிபதியும் உங்க லக்னாதிபதியுமான புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். தந்தை ஸ்தானம் யோகஸ்தானம் இது. யோகாதிபதி யோகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால மிகப்பெரிய யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்க போது. குறிப்பா தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, தந்தைக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் முழுமையா விலக போது, தந்தையோட பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புக்கு உண்டாக்கும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தொந்தரவுகள், தடங்கல்கள், பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகி சாதகமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வீட்டுல யாராவது கன்னிராசி குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா தந்தைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, பூரண சுகம் பெறக்கூடிய அமைப்பு, இன்ப சுற்றுலா நிறைய செல்வீங்க இந்த காலகட்டத்தில். நீண்ட காலமா எங்கேயாவது பிளான் பண்ணியிருப்பீங்க, டூர் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் போக முடியாமல் தடங்கள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறி இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டாகும். சுகபோகம் பெருகும், சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இடம், பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும். குறிப்பா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும், காதல்ல வெற்றியை கொடுக்கும், காதல் திருமணம் கைகூடி வரும், திருமண தடைகள் அகலும். ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண அமைப்பு கொடுக்கும். குடும்பத்துடைய வருமானம் பெருகும், குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், மகிழ்ச்சி பிறக்கும். பெண்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் அனுகூலம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தான தர்மங்கள் நிறைய பண்ணுவீங்க, தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுவீங்க. தந்தையுடைய சொத்துக்களை விருத்தி செய்யக்கூடிய காலகட்டம் இது. நல்ல வளர்ச்சி உங்களுக்கும் சரி உங்க குடும்பத்தாருக்கும் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
ஆன்மீக நாட்டம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வாக்கு பலிதம் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல உங்க பேச்சுக்கு, உங்க சொல்லுக்கு, உங்க வாக்குக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற நிலை மாறி இந்த காலகட்டத்துல நீங்க சொன்னா அடுத்தவங்க கேட்பாங்க. சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, உதாரணத்துக்கு ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், நீதிபதி, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு, வழி வழியா பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கோவில் பராமரிப்பு செய்யறவங்க, ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க, இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமா குறிப்பா வேலை இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை தேடி வரும். உங்க படிச்ச படிப்புக்கு உண்டான, உங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். பணவரவு தாராளமா இருக்கும். பொருளாதார உயர்வு மிக சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா என்னென்ன விஷயங்களையெல்லாம் நீங்க பிளான் பண்ணி செய்ய முடியாம தடையா இருந்ததோ அந்த எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்க எடுத்து செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டு பயணம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமாக ஃபாரின் போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சியிலேயே வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய யோகம். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கு. நீண்ட காலமா குழந்தைகளுக்குமே படிப்புல இருந்த டல்னஸ் எல்லாமே நீங்கி படிப்புல ஆர்வம் பிறக்கும். உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கும் எம்ஃபில், பிஹெச்டி இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும். உங்க கையிருப்பு கூடும். நீண்ட காலமா எங்கேயாவது பணம் கொடுத்து அது திரும்ப வராம லாக் ஆயிருந்ததுன்னா கூட கொடுத்த பணமெல்லாம் மீண்டும் உங்க கைக்கு தேடி வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது சிறப்பான யோகமான காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்தை சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும். இன்னுமே சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல துர்க்கையம்மன் வழிபாடும் விநாயக பெருமான் வழிபாடும் சேர்த்து நீங்க செய்யும் போது மிகப்பெரிய யோக பலன்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சக ராசி என்பர்களுக்கு உங்க விரையாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு 6ல மறைஞ்ச சுக்கிரனால நிறைய தொந்தரவுகள் தான் வந்திருக்கும். ஆனா இப்போ கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல கலத்திர காரகனான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். இந்த காலகட்டத்துல பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு புதிய காதல் மலரும், காதலில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல அந்யோன்யம் பிறக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். ஒரு சிலருக்கு திருமண பந்தத்துல இணையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு கலத்திரஸ்தானத்திலேயே கலத்திர காரகன் அமரும் காரணத்தினால, இன்னொன்னு குருவும் அங்க கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பரிபூரணமா திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர் திருமண ஏற்பாடுகள் உண்டாகிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானமும் இந்த 7ஆம் இடம். இங்க சுக்கிரன் குரு இணைவு, சூரியனுடைய இணைவும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. நண்பர்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். தொழில் வகையிலையும் ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமா ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு புதிய ஐடியாஸ்லாம் உங்க நண்பர்கள் கொடுப்பாங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளிகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். தாம்பத்தியம் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆனவர்களுக்கு நல்லா இருக்கும். விரும்பின மாதிரி கலத்திரம் அமையும். திருமணம் ஆகாத விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பமான கணவனையோ மனைவியையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். கலத்தரத்தினால வருமானம் இருக்கும். நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவோ, பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ உங்களுக்கு வருமானம் கூடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வாடிக்கையாளர்களால லாபம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பணம், பதவி உயர்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் மேக்சிமம் சிறப்பாகவே இருக்கும். ஆனாலுமே தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம்னா விரையாதிபதியும் சேம் சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்துல இருக்கார் இல்லையா? ஒரு சிலர் மனைவிக்காக நிறைய விரய செலவுகள் பண்ணுவீங்க. மனைவியோட நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அது இன்ப சுற்றுலாவோ ஆன்மீக சுற்றுலாவோ மனைவியோட செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்களோடையோ பார்ட்னர்களோடையோ இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் ஆடம்பர செலவுகள் செய்வீங்க. அதுலேயும் குறிப்பா ஒரு சிலர் கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கடன் பக்கம் போகாதீங்க. கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல அதை கட்டுறதுக்கு நிறைய சிரமப்பட வேண்டி இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு கடன் வாங்காம இருக்கிற பணத்தை வேணா வச்சு நீங்க செலவுகள் பண்ணிக்கோங்க. கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யும் விருச்சக ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு மனைவிக்கு உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தலாம். மனைவிக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கலாம். இந்த காலகட்டத்தில் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் கொடுக்காதீங்க. எதிர்பாலினத்தவர் மூலமா ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகிற மாதிரியான சூழ்நிலைகள் எதிர்பாலினத்தவர் மூலமா உண்டாகலாம்ங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அளவா பழக பாருங்க. அளவை தாண்டி பழகுனீங்கன்னா உங்க பெயர் கெடுற மாதிரியான சூழல்கள் எல்லாம் நடக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயத்துல ரொம்பவும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் கைவிட்டு கூடுதலா உழைக்க முயற்சி செய்யுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம். உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. நிச்சயமா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காண முடியும். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சிவாலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனாலையும் வாழ்க்கையில முன்னேற்றம் காண முடியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். சுகஸ்தானத்துல சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார வரவு சிறப்பா இருக்கும். வாகன யோகம் உண்டு. நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல திருப்திகரமான நிலை இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கோ அல்லது உங்க தாய்க்கோ இருந்த உடல்நல தொந்தரவுகளிலிருந்து முழுவதுமா விடுபடக்கூடிய சூழலை உண்டாகும். அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும். கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள், குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. தன வருமானம், பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஒரு சிலர் தொழில் ரீதியா புதிய மாற்றங்களை செய்வீங்க. ஒரு சிலர் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் மனைவியோட இணைந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க. கணவன் மனைவி இணைந்து தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு. தாய் வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் இடம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு சிறிது தடங்களுக்கு பின் சொந்த வீடு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா ஏதாவது ஒரு அசையா சொத்து இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்கள் வாங்குவீங்க. சுகபோகமான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு மரியாதை கூடும். சமுதாயத்திலையும் உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் கூடும்.
சமுதாய பணிகள் தொண்டு செய்யக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும். திருமணம் ஆகாத கும்பராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். காதலில் ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கும். சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் உங்களுடைய சுய முயற்சியினால சொத்து சேர்க்கை இருக்கும். நல்ல புத்தி கூர்மை இருக்கும். வழக்குகள் நீண்ட காலமா இருந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை இருந்தது இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல, அந்த இழுபறி நிலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட கால நிலுவை தொகைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும். இது மாதிரி வாக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கும், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும். நீண்ட காலமா உங்க வீட்டை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்க பிசினஸ்ல சில மாற்றங்கள் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. வேலை கூட வேற வேலைக்கு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி மாற்றம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க முயற்சி செய்யலாம். பாக்கியாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கார். தந்தை ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானத்துல இருக்கார். அப்போ தாய் தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பரிபூரணமா கிடைக்கும். நல்ல செல்வாக்கு நிறைந்திருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். பூர்வீக சொத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வில்லங்கம், தடை, பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் வீடு மாற்றம் செய்வீங்க. படிப்பு, மாணவர்களுக்கு படிப்பு பிரமாதமா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல படிப்புல இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் நீங்கி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல ஆர்வம் பிறக்கும். நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்துல தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். தந்தைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இது. ஒரு சிலருக்கு வேற்று மதத்தவர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகமும், பெரியவங்க பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு, அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளை எல்லாம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். பண்ணை சம்பந்தமான தொழில் செய்யறவங்க, விவசாய துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத வளர்ச்சி, நல்ல மகசூல் இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.